Friends, T N O S C துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மாவட்ட வாரியாக இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் வந்து டென்த்து பாஸ் பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரரூபா வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். எக்ஸாமோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ ஒருங்கிணைந்த சேவை மையம் ஒன் ஸ்டாப் சென்டர்லேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டு மாவட்டத்துக்கு வந்து ஆல்ரெடி வீடியோ நான் போட்டிருந்தேன். ஸோ திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்துருந்துச்சு, அதுக்கப்புறம் ஈரோடு மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா இப்போ தென்காசி மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மாவட்ட வாரியாக உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இந்த ஒன் ஸ்டாப் சென்டர்லேருந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. இதுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட பதவியின் பெயர், விண்ணப்பதாரின் பெயர், தந்தை பெயர், வயது, பாலினம், முகவரி, இந்த மாதிரி என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரின்னு மாவட்ட சமூக நல அலுவலகம்னு கொடுத்து இங்கே வந்து சக்தி நகர் தென்காசின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டல் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட்டுன்னு பொறுத்த வரைக்கும் ஸோ டுவெண்ட்டி ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா மொத்தமாக வந்து ஒரு மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ வழக்கு பணியாளர், அதாவது கேஸ் ஒர்க்கருங்கிற கேட்டகரி, பாதுகாவலர் கேட்டகரி, ஸோ அதுக்கப்புறம் பல்நோக்கு உதவியாளருங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், அது வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு இங்கிலீஷ்லேயே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது கேஸ் ஒர்க்கருக்கு வந்து பார்த்தோன்னா குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் சோசியல் ஒர்க்கோ இல்லைனா கவுன்சிலிங் சைக்காலஜியோ இல்லைனா டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதே செக்யூரிட்டி கார்டுக்குனா வந்து பாருங்கள், நீங்கள் வந்து பார்த்தோன்னா டுவெல்த் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மல்டி பர்பஸ் ஹெல்ப்பருக்குலாம் வந்து பார்த்தோன்னா டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ அது வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். வழக்கு பணியாளருக்கு வந்து பெண் பெண்கள் மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். பதினெட்டாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அதே பாதுகாவலர்னா ஆண்கள் விண்ண விண்ணப்பிக்கலாம். பன்னெண்டாவது வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், பன்னெண்டாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். பல்நோக்கு உதவியாளருக்கெல்லாம் பெண்கள் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு நீங்கள் பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், சமையல் இதில் வந்து ஒரு வருடம் வந்து முன் அனுபவம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டரில் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இதில் வந்து பாருங்கள் நிபந்தனைகளில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதனால் தென்காசி மாவட்டத்தில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மாவட்ட வாரியாக ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டத்துக்குலாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து தென்காசி மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டங்கிறத கமெண்ட்டில் தெரிவிங்க. வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.